கும்பராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெற்று பாத சனிக்கு பயிற்சி ஆகிறார் ஜென்ம சனின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தானே அழிச்சுக்க கூடிய ஒரு தருணம் தான் அந்த ஜென்மசனி அப்போ அந்த கும்ப ராசி என்பர்கள் எல்லாரும் எவ்வளவு ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க அதற்கு மேலாக இந்த கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான் சனி பகவான் அங்க ஆட்சி பெற்று இருக்கிறார் நல்ல ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அந்த ராசிக்கே பலவிதமான கெடுதல்களை எல்லாம் கொடுக்கும் போது மற்ற ராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம் வச்சு செய்வாரு அதனால அந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தை நம்ம இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்றதை விட இனி வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துட்டோம்னாலே மிகப்பெரிய ஒரு தெளிவான எண்ணம் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா மன ஒரு கு குட்டையில குழம்புன மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க இதை பண்றதா அதை பண்றதா இல்ல இப்படி பண்றதா அப்படி பண்றதா அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வருமானம் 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 இல்ல நிரந்தர வருமானம் ஒரு பக்கம் வியாதி பாட்டி எடுக்குது இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை பாதி உயிரை எடுக்குது அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க மதிப்பு இல்ல மரியாதை இல்லை இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவுல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி பாத்துக்கணும்னே தெரியல கும்பராசி என்பர்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி இருக்க போது பெரிய அளவுக்கு தீர்வு எல்லாம் கிடையாது பயிற்சி இருந்தாலும் அடுத்து ராகு பகவான் வராரு சந்திரன் சனியை விட சந்திரன் ராகு மிக அதிகமான ஒரு கொடுமையை கொடுப்பார் அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு குளமுன குட்டையில ஒரு தெளிவு அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம் இந்த பதிவில் இந்த சேனல்ல முதன் முறையாக பார்க்கறீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் பயிற்சி குடும்பத்துல நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது குடும்பம் ரீதியான பின்னடைவில் இருக்கிறீங்க குடும்பத்தில் வருமான வளர்ச்சியே இல்லை எங்களுக்கு நிறைய ஒரு பண தட்டுப்பாடு இருக்கு பண பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு கும்பராசி என்பர்கள் நீங்க இந்த இரண்டரை வருடத்தின் தொடக்கத்திலேயே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்ன ஒரு இடமாற்றம் முக்கியமா இருக்கணும் எல்லாருமே இடமாற்றம் செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க ஏன்னா எங்களுக்கு இந்த பக்கம் கடன் இருக்கு கடனை தாண்டி நாங்க எப்படி போறது அதே சமயத்துல எங்களால வாழவும் முடியல சாகவும் முடியல அந்த மாதிரி மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிச்சிட்டுதான் பேரு ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய அளவுக்கு அது சப்போர்ட்டா இருக்குமான்றது பயமா இருக்கு அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கு சில விஷயங்களை நம்ம துணிச்சலோடு முடிவெடுக்கும் போதுதான் அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்மளால உணர முடியும் எதுவுமே நம்ம முடிவே எடுக்காம ரிஸ்கே எடுக்காம இருந்தோம்னா எந்த விதமான ஒரு மாற்றமுமே கிடையாது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலகட்டம் துணிஞ்சு செய்யுங்க எல்லாமே கடவுள் உங்க பக்கத்துல இருக்கிறார் கும்பராசி என்பர்கள் நீங்க வேண்டாத தெய்வம் இல்ல நீங்க பண்ணாத ஒரு பூஜையும் கிடையாது அந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிக பெரிய அளவுல தெய்வம் துணை இருக்கக்கூடிய ஒரு காலம் தான் இந்த இரண்டரை வருடங்கள் வரக்கூடிய அந்த பாத சனியில ஏழரை சனியின் முடிவு கட்டத்துல இருக்கிறீங்க அதனால சில மாற்றத்தோடு சில முடிவுகளை வேலை செய்யணும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அதிகப்படியான ஒரு நஷ்டம் வந்துருச்சுன்னா இன்னமே அந்த தொழில் செய்ய முடியாத நிலையில இருக்குன்னா கண்டிப்பா இழுத்து மூடிடுங்க எந்த விதமான ஒரு யோசனையுமே வேண்டாம் இந்த கும்பராசி என்பர்கள் ஏன்னா பட்ட நஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கும்பராசி என்பர்கள் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு மேல உங்களுடைய கடன்கள் பாதிப்புகள் போயாச்சு இதை இன்னமே நீங்க சீர் செய்யணும்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் உழைச்சாதான் உங்களால சீர் செய்ய முடியும் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த தொழிலை நீங்க இன்னும் கஷ்டப்பட்டு ரன் பண்ணி செய்யறதுக்கு அந்த தொழிலை விட்டுட்டு நீங்க வேற என்ன உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா அதுல ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கும் உங்களுடைய மேலாக நீங்க தொழில கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தொழில் அமைப்பு சரியில்லைன்னு அர்த்தம் அதனால அந்த தொழிலுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்ற மாற்று யோசனை இருந்ததுன்னா இந்த தொழில் செய்யறவங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை நிறைய பேருக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அதே சமயத்துல வேலைக்கு போற இடத்துல சில மனக்குழப்பங்கள் வரும் சந்திரன் ராகு மே சேர்க்க இருக்கிறதுனால மாசத்துக்கு மேல உங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல மனக்குழப்பங்கள் வரும் அந்த மனக்குழப்பத்துக்கு ஆளாகாம அந்த வேலையை செஞ்சிட்டீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த திருமண உறவு குடும்ப உறவு அப்படின்னு சொல்லும் போது வரணும்னு நினைச்சீங்க அந்த மாற்றத்தை கொண்டு வந்தீங்க ஆனா அதனால உங்களுக்கு நிறைய லாபம் கிடைச்சதா சந்தோஷம் கிடைச்சதா ஒரு ஆனந்தமான ஒரு லைஃப் கிடைச்சதா எல்லாருமே உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு தருணம் எப்படி இருக்க வரைக்கும் எல்லாரும் சேகரிச்சுட்டு எதுவுமே இல்லைன்ற அவங்களும் அவங்களை விட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருந்திருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சில விஷயங்களை நம்ம சொல்லும் போதே கணிச்சு சொல்லும் போதே மனமே கனமா இருக்கும் அந்த கும்பராசி அன்பர்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா லைஃப்ல ஏன்னா இவர்கள் கூட இருந்தவங்களே இவர்களை ஒரு எதிரியாக பார்க்கும் போது இவர்களுடைய மன வேதனை அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த அளவுக்கு நம்ம அவங்களோட வாழ்க்கை முறையை பிரதிபலிச்சு கணிச்சு எடுக்கும் போது நமக்கே நமக்கு ஒரு மனம் வந்து ஒரு தான் இருக்கும் எப்படியும் இருப்பாங்களா கூட இருக்கிறவங்க இந்த மாதிரியும் சில செய்வாங்களா அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை ஆகப்பட்டது ஒரு கண்ணாடியை உடைச்ச மாதிரி சிதறி போச்சு அதை இன்னமே சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியவே முடியாது இழந்த குடும்பத்தை பற்றி நினைக்காமல் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கு மறுமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டு வருஷம் விட்டுருங்க ஏன்னா ஏழரை சனி முழுமையா முடியட்டும் இந்த இரண்டு வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகளை ஏன்னா ராகுவும் உங்களுடைய ராசியிலயே போறதுனால இந்த மறுமண பேச்சுக்கு இந்த இடத்துல சான்சே கிடையாது யாராவது மறுமணம் செய்யணும் இல்ல நானு ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறேன் இவங்க எனக்கு பொருத்தமான இருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளவு வருஷம் காத்துட்டு இருந்துட்டீங்க இன்னும் ஒன்றரை வருஷம் காத்துட்டு கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பு தான் எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா சில முடிவுகள்ல மாத்திரம் கவனமாக இருக்கணும் நீங்க அங்க இருந்து இங்க வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது ஏன்னா சில பேருக்கு அஞ்சு வருடம் முடிஞ்சிருக்கும் அஞ்சு வருடம் முடிகிற தருவாயில நாங்க இந்தியாக்கு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க அங்கிருந்து வேற கண்டிக்கு மாறதுக்கு ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் நான் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ள ஜோதிட வகுப்புகள் ப்ளஸ் யோகா பயிற்சி வகுப்புகள் யோகா பயிற்சி வகுப்புகள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்சத்தை பற்றி ஜோதிடம்னு சொன்னாலே விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அடுத்த பிரபஞ்சம் பற்றிய ஒரு தெளிவான ஒரு தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஏன் இந்த கிரகங்கள் எல்லாம் நம்ம எவ்வளவு பாடுபடுத்துது இதனால நமக்கு என்ன நடக்கும் என்ன நடந்தது நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது எதனால கஷ்டப்படுறோம் அப்படின்ற அந்த முழுமையான ஒரு படிப்பை நம்ம படிக்கும் போது நமக்கு அதுக்கு மனம் ஆகப்பட்டது ஒரு நிலை அடைய வேண்டும் அந்த ஒரு நிலை இல்லாம அதுல ஒரு பெரிய அளவுக்கு நம்மளால கத்துக்க முடியாது அந்த யோகா பயிற்சிகள் யோகான்றது பாத்தீங்கன்னா ஒரு மனதை தெளிவடைய வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் யோகா அதுவும் அந்த பிரபஞ்சம் அதாவது யோகா செய்ய உக்காங்க அப்படின்னாலே அந்த பிரபஞ்சம் அவங்களோட ஒன்று சேர்ந்து வரும் அப்படி இருக்கும் போது அந்த ஜோதிட அறிவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பிரகாசமாக தெளிவா வரும் இருக்கணும்ன்ற அவசியம் நம்ம பெரிய அளவுக்கு நமக்கு அந்த ஜோதிட பயிற்சிகள் மூலமாக நம்ம மிக பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும் அதனால இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிற அது யாராவது நீங்க சேரணும் அந்த கோர்ஸ் எல்லாம் நீங்க சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கு ஜோதிட திரும்ப திரும்ப சொல்றேன் ஜோதிட நாலேஜ் இருக்கணும் தேவையில்லை நீங்க இப்பதான் ஜோதிட கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் கண்டிப்பாக பெண்கள் ரொம்ப வரவேற்கிறேன் பெண்களை ஏன்னா நிறைய பேர் வீட்டோட நிறைய நாலேஜ் இருக்கு பெரிய அளவுல பிஹெச்டி எம்காம் எம்ஏ எம்பிஏ எம்சிஏ இந்த மாதிரியான பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சு கூட வீட்டுல அப்படியே அமைதியா யாருமே எதுவுமே ஒரு அளவுக்கு உக்காந்துட்டு இருக்கிறீங்க அவங்க நீங்க முன் வந்து இந்த மாதிரியான ஒரு திறமைகளை கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் உங்களுடைய வின் பண்ண முடியும் அதை பற்றி தகவல் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ போர்னா நன்றி வணக்கம்